அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் என்ற பாணியில் விஜய் அவர்கள் பொது நிகழ்ச்சியில் தற்போதுதான் தலைதூக்க ஆரம்பித்துள்ளார். அந்த வகையில் பெரியார் பிறந்த நாளை முன்னிட்டு பெரியார் திடலில் அவரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனை சிலர் இது விஜயின் திராவிட மாடலா என விமர்சனம் செய்து வருகின்றனர். அவரின் இந்த செயல் 7 முக்கியமான கேள்விகளையும் விவாதங்களையும் ஏற்படுத்தியுள்ளது. விநாயகர் சதுர்த்திக்கு விஜய் வாழ்த்து சொல்லவில்லை, பெரியாருக்கு மாலை அணிவித்து உள்ளார். பெரும்பாலும் அவரின் கொள்கை மதசார்பற்ற கட்சி கொள்கையாகவே இருக்கும். விஜய் தொடக்கத்திலேயே கட்சி தொடங்கும் அறிக்கையில் பெரியார், அம்பேத்கர் பெயரை பயன்படுத்தினார். அதுவும் கொள்கை மதசார்பற்ற கட்சி கொள்கை என்பதையே காட்டியது. ஓணம் கேரளாவில் இந்து பண்டிகையாக அல்லாமல் சமத்துவ பண்டிகையாக கொண்டாடப்படும் நிலையில் அதற்கு வாழ்த்து சொன்ன விஜய் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லவில்லை. இதன் மூலம் விஜய் தன்னை மதசார்பற்ற கட்சி கொள்கை கொண்டவராக மட்டும் காட்டாமல் திமுகவிற்கு எதிர்த்தரப்பு என்பதையும் காட்டியுள்ளார். இப்போது கிட்டத்தட்ட திமுக அதிமுகவின் அதே கொள்கையை விஜய் பேசத் தொடங்கியுள்ளார். திமுகவிற்கு கண்டிப்பாக விஜய் போட்டிதான். அதே சமயம் திமுக வலுவான தலைமையுடன் இருக்கும் நிலையில் தோல்வி முகத்தில் இருக்கும் அதிமுகவின் வாக்குகளை குறிவைத்து விஜய் களமிறங்குகிறாரோ என்ற கேள்வி உள்ளது. இன்னொரு பக்கம் விசிக, காங்கிரஸ் போன்ற கட்சிகளுக்கு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக புதிய கூட்டாளி கிடைக்கும் சூழலை விஜய் ஏற்படுத்தி கொடுத்துள்ளார். பாஜகவோடு சேர முடியாத விசிக, காங்கிரஸ் போன்ற கட்சிகளுக்கு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக விஜய் உருவெடுத்துள்ளார். தமிழ்நாட்டில் பெரியாரை தாண்டி ஆன்மீக அரசியல் எல்லாம் செய்ய முடியாது. இதை விஜய் உணர்ந்து கொண்டார். இதனால் அவர் பாஜக பக்கம் சாய வாய்ப்பு குறைவு என்பதும் அவரின் செயல்கள் மூலம் தெரிய தொடங்கியுள்ளன.